சேலத்தில் கடன் பெற்று ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய பொக்லைன் சில நாட்களிலேயே பழுதாகிவிட்டதாகவும் அதை சரி செய்ய விற்பனை நிறுவனம் மறுப்பதாகவும் விவசாயி வேதனை தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி ஆனந்தன். இவர் ஐம்பது லட்சம் ரூபாய் செலுத்தி டாடா ஹிட்டாச்சி பொக்லைன் எந்திரத்தை விற்பனை நிறுவனத்திடமிருந்து வாங்கியுள்ளார். வாகனத்தை வாங்கும் பொழுது ஐந்தாயிரம் மணி வரை பணி நேரம் இலவச சர்வீஸ் செய்து தருவதாக உறுதியளித்துள்ளனர். ஆயிரம் மணி பணி நேரத்திற்கு ஒருமுறை பொக்லைன் எந்திரத்தை சேலம் கொண்டலாம்பட்டி அருகே உள்ள டாடா ஹிட்டாச்சி நிறுவனத்தில் சர்வீஸ் செய்துள்ளார். கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு சர்வீஸ் செய்வதற்காக பொக்லைன் எந்திரத்தை கம்பெனியில் விட்டிருந்தபோது ஹைட்ராலிக் பம்ப் பழுது ஏற்பட்டிருப்பதாகவும் இதனை சரி செய்ய நான்கு லட்சம் ரூபாய் பணம் செலுத்த வேண்டும் என்றும் நிறுவனத்தில் தெரிவித்துள்ளனர். இதனால் விவசாயி ஆனந்தன் அதிர்ச்சியடைந்தார். மேலும் இருபத்தைந்து நாட்களாகியும் வாகனத்தை சரி செய்யாமல் நிறுத்தி வைத்திருப்பதால் கவலையில் ஆழ்ந்த அவர் தனது உறவினர்களுடன் சென்று ஹிட்டாச்சி பொக்லைன் நிறுவனத்தை முற்றுகையிட்டார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இருபத்தஞ்சு நாள் ஆகுதுங்க வண்டி கழட்டிட்டு வந்து. ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஓடு வண்டி. ஒன்றுத்துக்கு இல்லாத வண்டி நிறுத்தி வச்சு நான் நடையா நடக்கிறேன். தினம் எடப்பாடிலேருந்து வர்றது. அவங்கள கேட்டால் மேனேஜர் இல்லை அப்படின்னா யார் ஒத்துக்கிறது?
இது குறித்து விவசாயி ஆனந்தன் கூறும்போது, ஹிட்டாச்சி நிர்வாகத்தினர் இருபத்தைந்து நாட்களாகியும் தனது வாகனத்தை சரி செய்யாமல் அலைக்கழித்து வருகின்றனர். எனது பொக்லைன் எந்திரம் மூவாயிரத்து ஐநூறு மணி பணிநேரம் மட்டுமே ஓடி உள்ளது. ஆகவே விதிமுறைப்படி இலவசமாக பழுது நீக்கி தர வேண்டும். ஆனால் கம்பெனி நிர்வாகத்தினர் நான்கு லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என நிர்பந்திக்கின்றனர். அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளேன். மாதந்தோறும் ஒரு லட்சம் ரூபாய் தவணை செலுத்த வேண்டும். இருபத்தைந்து நாட்களாக எந்த பணியும் செய்யாமல் இருப்பதால் வேலைகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே உடனடியாக புதிய ஹைட்ராலிக் பம்ப் மாற்றித்தர வேண்டும். இல்லையென்றால் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழி தெரியவில்லை என்றார்.
எனக்கு வந்து ஐயாயிரம் மணி நேரம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க அந்த வண்டிக்கு. ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்து வண்டி வாங்கினேன். வண்டி வாங்கி ஆயிரம் ஹவருக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணோம். அதுக்கு சர்வீஸ் பண்ணதுக்கு உண்டான பில்லு, ஆயில் வாங்கின பில்லு, எல்லா பில்லு, மெட்டீரியலுடைய வா மெட்டீரியல் வாங்கின பில்லு எல்லாமே வச்சுருக்கிறேன். முறையாக சர்வீஸ் பண்ணிருக்கிறேன். இப்போ வந்து வண்டி ஹைட்ராலிக் பம்பு இருபது நாளைக்கு முன்ன கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, ஒர்க் பண்ணல. இருபது நாளைக்கு முன்ன கம்பெனியில் சரி நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து ஹைட்ராலிக் பம்பை கழட்டிட்டு வந்தாங்க. கழட்டிட்டு வந்து உள்ளே போட்டுக்கிட்டு இருபது நாளாக அந்த சேல்ஸில் இருக்கிறவங்களும் அந்த இன்ஜினியர் சைடு இருக்கிறவங்களும் இந்த வண்டியினுடைய மேனேஜ்மெண்ட்டு, இந்த கம்பெனி டாடா ஹிட்டாச்சினுடைய மேனேஜ்மெண்ட்டு பார்க்குறவங்களும் இருபது நாளாக அலைய விட்டுக்கிட்டு எந்த ஒரு வேலையுமே செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஐம்பது லட்ச ரூபா மாதம் ஒரு லட்ச ரூபா டியூ கட்டணும். எந்த வகையிலையுமே டியூ கட்ட முடியல, அவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க.
விவசாயியின் குற்றச்சாட்டு குறித்து விற்பனை நிறுவனத்தை கேட்க முயன்றபோது அவர்கள் பதில் தெரிவிக்காமல் நழுவிவிட்டனர். நிறுவன உயரதிகாரிகளிடம்தான் கேட்க வேண்டும் என கூறிவிட்டனர். சேலத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய பொக்லைன் எந்திரத்தை பழுது நீக்கி தர விற்பனை நிறுவனம் மறுப்பதால் உறவினர்கள் புடைசூழ போராட்டம் நடத்திய சம்பவம் சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.